Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ் மட்டுமே நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற எல்லா டாலர்ஸுமே வந்து ஐம்பொன் தான். நீங்களே பார்க்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் கோல்டு போலவே இருக்கும். கோல்டில் நீங்கள் ஸ்டோன் ஜுவல்ஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து இருக்கும், உங்களுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டிங்கனால நம்ம ஒரு வருஷம் கேரண்டி கொடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். செயின் எல்லாமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ், அதுவுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கேரண்டியே கொடுக்க முடியும் இல்லைங்களா? இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான். அதே மாதிரி செயினுக்குமே வந்து உங்களுக்கு 6 மந்த் கேரண்டி இருக்குது. அண்ட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வேறு செயின் டிசைன்ஸ் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒரு ஸ்மால் சைஸ் we டாலர்லேருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுற ஒரு டிசைன் தான். இப்போவுமே வந்து இந்த டிசைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க பாருங்கள். ஸ்டோன் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு ஸ்டோன் அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு கீழேயும் விழுகாது. அந்த ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஷைனிங்குமே வந்து உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து போகாது. இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்து எந்த ஸ்டோன் யூஸ் பண்ணுவாங்களோ அதே சேம் குவாலிட்டி ஸ்டோன் வந்து நம்ம யூஸ் பண்ணி மேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். இந்த ஒரு டாலர் செயின் நீங்கள் டெய்லி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் சிம்பிளாக நம்ம போட்டு போகணும், வியர் பண்ணிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் இந்த டாலர் செயின் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் டைப் செயின் தான் போட்டிருக்கேன். லிங்க் பேட்டர்னில் 24 இன்ச்சஸில் மெல்லிஸ் டிசைன் தான் போட்டிருக்கேன். இது வந்து ஸ்மால் சைஸுங்கிறனால ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்க மாதிரி போடாமல் மெல்லிஸ் டைப் டிசைனில் தான் வந்து நான் போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட 24 இன்ச்சஸில் அவைலபிளாக இருக்குது. எந்த செயின் வேணாலும் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான். 30 இன்ச்சஸ் வேணும்னா கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக 50 ருபீஸ் தான் வரும். இதோட பேக் சைடுமே பாருங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்ளோஸ்டு பேக் சைடில் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்லேயே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். டாலர் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் நம்மக்கிட்ட டாலர் மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை செயின் மட்டும் வேணும்னாலும் தாராளமாக செயின் மட்டும் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கிளாரிஃபை பண்ணிவிட்டே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 730 ருபீஸ், வெறும் 730 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த டெலிவரி சார்ஜோ இல்லை எந்த அமௌண்ட்டுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் 730 ருபீஸ் பே பண்ணிங்கனாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு தாமரை டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மீடியம் சைஸ் டாலர். இது நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து இதை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து நெருக்க நெருக்கமாக இருக்கும். ரொம்ப கேப்லாம் இல்லாமல் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே ஸ்டோன்ஸ் எல்லாமே நெருக்க நெருக்கமாக இருக்கும். நம்மக்கிட்ட வர மேக்ஸிமம் டாலர் செயின் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம மேக் பண்ணுறது ஸ்டோன்ஸ் எல்லாம் நெருக்க நெருக்கமாக இருக்க மாதிரி தான் மேக் பண்ணுவோம். அண்ட் ஸ்டோனோட சைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸாக வச்சு பார்க்குறதுக்கே நல்லா பார்வையாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நம்ம மேக் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து டாலர் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு வருஷம் கேரண்டியோட உங்களுக்கு டாலர் வந்துடும். செயின் வந்து உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியோட வந்துடும். செயினுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியோட செயின் டாலர் எல்லாமே கிடைக்குது. ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம கேரண்டியோடவே வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்கள் அமௌண்ட்டுமே வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த டாலரோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். எந்த ஒரு ஜுவல்ஸுமே நம்மக்கிட்ட நீங்கள் வாங்குறது ஓப்பன் ப்ராடக்ட்ஸே வராது. எல்லாமே வந்து க்ளோஸ்டு ப்ராடக்ட்ஸு தான். ப்ரீமியம் குவாலிட்டியில் மட்டும்தான். அதுவும் நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துடும். இந்த டாலரில் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க்கோடமே வரனால பார்க்கறதுக்குமே நல்லா பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு லோட்டஸ் டிசைன் டாலர் இது. இதுவே வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 999 rupees, free delivery. Next வந்து உங்களுக்கு சிமிலர் டிசைன்லேயே தான், அதே லோட்டஸ் டிசைன்லேயே ஹேங்கிங்ஸ் வந்து அதிகமாக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு டாலர் செயின் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு 3 ஸ்டோன் இருக்க மாதிரி ட்ராப்ஸ் மட்டும்தான் வரும். இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரியே தான் உங்களுக்கு வருது. ஸோ ஹேங்கிங்ஸ் நிறைய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டாலர் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேம் சைஸ் தான். இதுலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் எல்லாமே நம்ம நெருக்க நெருக்கமாக வச்சு மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இதுவுமே வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன்ஸ் எல்லாம் நெருக்க நெருக்கமாக வச்சு பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான டாலர் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போனாலும் யாருமே இதை வந்து கவரிங் இல்லை ஐம்பொன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்கும். கோல்டு போலவே இருக்கும். கோல்டில் இருக்க டாலர் போலவே தான் உங்களுக்கு இருக்கும். இதில் செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் டைப் செயின் தான் நான் போட்டிருக்கேன். 24 இன்ச்சஸில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். 30 இன்ச்சஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு 999 தான். ரெண்டுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான். பட் அதில் ஹேங்கிங்ஸ் வரும், இதில் ஹேங்கிங்ஸ் வராது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அண்ட் சைஸுமே உங்களுக்கு சிமிலர் சைஸ் மாதிரி தான் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டோன்ஸுமே வந்து அதிக ஸ்டோன்ஸ் வச்சு வந்துடும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்க இந்த ஒரு லோட்டஸ் டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிக் சைஸ் உங்களுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ரெண்டுமே வந்து மீடியம் சைஸ் லோட்டஸ் டாலர் வந்து அது வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், அதை பார்த்தோம். இப்போ வந்து பிக் சைஸ் டாலருமே வந்து இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. நல்லா வந்து உங்களுக்கு பார்வையாகவும் இருக்கும். கீழே ஹேங்கிங்ஸுமே வந்து உங்களுக்கு அதிகமாக வர மாதிரியான ஒரு டாலர். நல்லா கிராண்டாக போட்டுட்டு போகணும் ஃபங்க்ஷனுக்கெலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டாலர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வியர் பண்ணலாம். பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாகவும் இருக்கும். அண்ட் இது வந்து பிக் சைஸ் டாலர் அப்படிங்கிறனால இதுக்கு 30 இன்ச்சஸில் செயின் போட்டிருக்கேன். இந்த ஒரு லோட்டஸ் டிசைன் செயின் தான். ஸோ இந்த செயின் வந்து இந்த டாலருக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு டிசைன் செயின் செலக்ட் பண்ணோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வேறு செயின் டிசைன் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். இது மல்டி கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலருமே நல்லாவே வந்து உங்களுக்கு பிக் சைஸில் பார்வையாகவுமே இருக்கும். லோட்டஸ்லேயே பிக் சைஸ் நீங்கள் வேறு டிசைன் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இன்னொரு டிசைனுமே இருக்குது, அதேமாதிரி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து 1299 ருபீஸ். இது வந்து நம்ம எப்பவுமே சேல் பண்ணுற ப்ரைஸ் தான் இப்போவும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே நம்ம ஆட் பண்ணல. இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். கோல்டில் இருக்க போலவே வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது கம்ப்ளீட்டாக வந்து ஹேண்ட்மேட் டாலர். பார்க்கறதுக்குமே உங்களுக்கு ரிச் லுக் கொடுக்குற மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இந்த டாலருமே மல்டி கலரில் உங்களுக்கு வந்துடும். செயினோட லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த ஒரு டாலர் செயின் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கோல்டில் வந்து செயின் வச்சுருக்கீங்க, டாலர் மட்டும் கிடைக்குமானா தாராளமாக நம்மக்கிட்ட டாலர் மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வளையம் வந்து நம்ம கொடுத்துருவோம் டாலரோட. நீங்கள் டாலர் மட்டும் வாங்கும்போது நீங்கள் எந்த டாலர் நம்மக்கிட்ட ஸ்மால் சைஸ் வாங்கினாலும் கூட நம்ம வந்து இந்த மாதிரி வளையம் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து கோல்டு செயினில் ஈஸியாக வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்குமே உங்களுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கனால எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இல்லை கோல்டில் வந்து நீங்கள் ஸ்டோன் ஜுவல்ஸ் வச்சுருக்கீங்க, அதோட வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி காம்போவாக நீங்கள் வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸோட வியர் பண்ணாலும் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், குவாலிட்டி என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் வாங்குவீங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். இதோட ப்ரைஸுமே 1299 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட வாங்குறனால மட்டும்தான் இவ்வளோ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிது. இதே குவாலிட்டியில் நீங்கள் வெளியில் வாங்கினா கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 400 500 அதிகமாக தான் வரும். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் வந்து யூனிக்காக ஏதாச்சும் ஒரு டிசைன் வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணணும், எல்லாரும் போடுற மாதிரியே நம்ம வியர் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த டாலர் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் டிசைன். இது வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த தடவை இதில் கொஞ்சம் சேஞ்சஸ்மே நம்ம பண்ணி மேக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் நம்ம போட்டது வந்து கொஞ்சம் இதை விட சைஸ் வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த தடவை வந்து சைஸ் கொஞ்சம் குறைச்சி நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுமே நம்ம ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டாலரில் நீங்கள் ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா 3 டிசைனில் வந்து நம்ம வந்து ஹேங்கிங்ஸ் போட்டிருக்கோம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கு.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு டிசைன் வரும், அதுக்கப்புறம் ஒரு டிசைன், அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு டிசைன் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி 3 டிசைனில் ஹேங்கிங்ஸ் மட்டுமே நம்ம போட்டு காமிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு பார்வையாக இருக்கும். நீங்களே பார்க்கலாம், ஒரு யூனிக் அண்ட் ரிச் லுக் உங்களுக்கு இந்த டாலரில் கிடைக்கும். ஸோ எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து யூனிக்காக நீங்கள் இந்த மாதிரி டாலர் வாங்கி நீங்கள் தாராளமாக போட்டு போகலாம். பார்க்கறதுக்கே அவ்வளோ யூனிக்காக ஃபீல் ஆகும். அண்ட் உங்களுக்கு இந்த டாலரில் நிறையா டீட்டெயிலிங் ஒர்க்லாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ்லாம் வந்து அதிகமாக வச்சு கொடுத்துருக்கோம், பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயின் டிசைன் தான் நான் போட்டிருக்கேன். 24 இன்ச்சஸ் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு 30 இன்ச்சஸ் நம்மக்கிட்ட அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. இப்போ நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் 24 இன்ச்சஸ் தான் நான் போட்டிருக்கேன். டாலருமே நல்லாவே வந்து உங்களுக்கு பிக் சைஸ் டாலர் தான். ஸோ நீங்கள் 30 இன்ச்சஸ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வேறு செயின் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். 30 இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா. 24 இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா சேம் இதே ப்ரைஸ் தான். 24 இன்ச்சஸில் நீங்கள் வேறு செயின் செலக்ட் பண்ணாலும் சேம் இதே ப்ரைஸ் தான். இல்லை இதில் டாலர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்மக்கிட்ட டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இதுவுமே உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ஹேண்ட்மேட் டாலர் தான். கம்ப்ளீட் ஹேண்ட்மேட் டாலர் கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வந்துடும். பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்ளோஸ்டு பேக் சைட்லேயே வந்துடும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கோல்டு போலவே இருக்கும். நீங்கள் இந்த டாலர் வந்து நீங்கள் ஒரு டாலர் வியர் பண்ணாலே உங்கள் நெக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். நீங்கள் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக எதுவுமே நீங்கள் அட்டிகையோ எதுவுமே வியர் பண்ண தேவையில்லை. இதுவே உங்களுக்கு வந்து கிராண்ட் லுக் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒரு டாலர் இந்த டாலர் செயின் வியர் பண்ணாலே. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க இது வந்து லிமிட்டட் பீஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 1799 ரூபாய். ஸோ இதே நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். ஏன்னா நீங்கள் குவாலிட்டி வந்து நம்மக்கிட்ட பார்க்கலாம் எவ்வளோ வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது அப்படின்ட்டு. வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.